வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் மதிமுகவும் விசிகாவும் வந்து கையெழுத்து போட்டாங்க. மதிமுக வந்து எதிர்பார்த்ததோட ஒரே ஒரு சீட்டு தான், ராஜ்யசபா சீட்டை பின்னாடி பேசிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் இருக்கீங்களா, அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம், ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பாக தரோம் அப்படின்னு சொல்லி வைகோ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பேசி சம்மதிக்க வச்சுட்டார். சரி, விசிகா என்ன சொல்ல போகுது? நாலு தொகுதி ஆரம்பத்தில் கேட்டாங்க, எனக்கு மூணு தனி தொகுதி வேணும், அப்புறமா ஒரு பொது தொகுதி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. பொது தொகுதிக்கு ஒருத்தர் ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. அவர் தான் சிறுகனூர், திருச்சி பக்கத்தில் இருக்க சிறுகனூரில் மாநாட்டுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணார் ஆதவ் அர்ஜுன். அவருக்கு பொது தொகுதியில் நிப்பாட்டி அவரை வந்து நம்ம ஒரு எம்பி ஆக்கி விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டில் தான் அவர் செலவே பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தனக்கு ஒரு பொது தொகுதி கொடுத்தாங்க அப்படின்னா முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ண தயார் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருந்தார். அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பொது தொகுதியை வாங்கி நம்ம சின்னத்தில் நின்றணும், பானை சின்னத்தில் நின்றணும், இந்த தடவை திமுகவில் வந்து நம்ம பிரச்சனை பண்ணியே தீரணும், நமக்கு கேட்க வேண்டியதை கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு வந்துட்டார். சரி, மூணெல்லாம் தர முடியாதுங்க, தனி தொகுதியே மூணு கேட்டிங்கன்னா பொது தொகுதி எங்கங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னோன்னே அப்புறம் கொஞ்சம் இறங்கி வந்து மூணு தொகுதி கொடுங்க, ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அதுக்கும் வந்து உடன்படல. கடந்த முறை எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி கொடுத்துடலாம், எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் கடந்த முறை என்ன பேசணுமோ அதே நம்ம பேசி முடிச்சிட்டோம், அது நீங்களும் வந்து பேசிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, வைகோ என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். வைகோ வந்து கடைசியில் ஒரு தொகுதிக்கு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு ராஜ்யசபா சீட்டை பற்றி பின்னாடி பேசிக்கலாம், முதல் நீங்கள் வந்து க கூட்டணியை முடிச்சுட்டு நம்ம தேர்தல் களத்தில் இறங்கி செயல்படுவோம், நம்ம ஒற்றுமை தான் மிக முக்கியம், இந்த சமயத்தில் நம்ம சண்டை போட்டுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணோன்னே வைகோ வேறு வழியே இல்லாமல் கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டார். ஒரு தொகுதி போதும் எனக்கு, நான் நின்றுக்கிறேன். தன் பையனை தான் நிப்பாட்ட போகிறாரு, துரை வைகோவை தான் நிப்பாட்ட போகிறாரு, வேறு யாரை நிப்பாட்ட போகிறாரு. அதனால வந்து அவர் காம்ப்ரமைஸ் ஆகிட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன செய்ய போகுது? ஏன்னா மூணு தொகுதி, ரெண்டு தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி, ரெண்டு தொகுதிக்கு ஒத்துவாங்களா? கடந்த முறை ரெண்டு தொகுதி கொடுத்தாங்க, ரெண்டு தொகுதிக்கு ஒத்துவாங்களா? கடந்த முறை ஒரு சிதம்பரத்தில் வந்து இவர் வந்து பானை சின்னத்தில் நின்றார், இன்னொரு ஆள் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்றாங்க. ஆனால் இந்த முறை வந்து ரெண்டு தனி தொகுதிகள் தரோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பேச்சு. ரெண்டு தனி தொகுதியிலும் நீங்கள் விருப்பப்படுற உங்களுடைய சின்னத்திலே நின்றுக்கங்க, உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்குது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நம்ம வந்து பாஜக விரட்டி அடிக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக கால் ஊன்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும் இந்த கூட்டணியை வலுவாக அமைச்சு உட்காரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முதலமைச்சரும் தொல் திருமாவளவனும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நடத்துனதில் பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவனுக்கு வந்து இந்த விஷயம் வந்து கொஞ்சம் பிடிச்சிருந்தது, காம்ப்ரமைஸ் ஆகிட்டார். சரி, நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும், இந்த சமயத்தில் வந்து நம்மளை வந்து பிரித்து விட்டாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பின்னடைவாயிடும், பாஜக உள்ள ஈஸியாக நுழைஞ்சிரும், பாஜக நுழையக்கூடாது அப்படிங்கிறதான் தொல் திருமாவளவனோட கொள் கொள்கையே. அதனால வந்து ஏடிஎம்கே வந்து எப்படியா இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வந்து அவங்களோட தொகுதி உடன்பாடில் பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஜெயக்குமார்லாம் பல தடவை பேசிக்கிட்டே இருந்தார், திருமாவளவனுக்கு அங்கே இருக்க பிடிக்கல, வந்துருவார், கண்டிப்பாக வந்தார்னா இங்கே பேசிக்கலாம், இங்கே நம்ம அதிகபட்சமான தொகுதியை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருந்தார். திருமாவளவன் வந்து இல்லை இல்லை நாங்கள்லாம் அதெல்லாம் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏற்கனவே துரைமுருகன் வேற சொல்லியிருந்தார், ஏன் கையை பிடிச்சி இழுத்தாலே வராதால கண்ணு அடித்தா கூப்பிட்டு வந்துட போகிறாங்களா, ஏன்யா போங்க போய் உங்கள் வேலையை பாருங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் ரெண்டு தொகுதிக்கே ஒத்துக்கிட்டார். காரணம் வந்து இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு பெரிய சதி நடக்குது, ஆனால் இந்த கூட்டணி உடையக்கூடாது, ஆனால் தேர்தலில் வந்து இந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து பானை சின்னத்திலே நிற்கிறோம், தனி தொகுதியில் ரெண்டு இதுலையுமே நாங்கள் பானை சின்னத்தில் நிற்கிறோம், இதுக்கு திமுக ஒத்துக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ தேர்தல் ஆணையத்தில் வந்து அவர் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு பானை சின்னத்தை ஒதுக்குங்க அப்படின்னு கேட்குறதுக்கும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து அவர் நிற்பார். ஏன்னா இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாகணும், இந்திய அளவில் வந்து இந்த கட்சி விசிகா பேசப்படணும் அப்படிங்கிறதுல தெலுங்கானாவில் பத்து தொகுதியிலும் கர்நாடகா மற்றும் கேரளாவில் வந்து மூணு மூணு தொகுதி, மொத்தம் ஆறு தொகுதி, பதினாறு தொகுதியில் வந்து நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து தெலுங்கானா ஆந்திராவிலலாம் வந்து போட்டி போட போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கெல்லாம் இந்திய கூட்டணியிலையும் சார்பாக நிறைய பேர் போட்டி போடுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நாள் தனிச்சு நிற்கிறனால எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இல்லை அப்படி ஒரு பிரச்சனை வர மாதிரி சூழ்நிலை இருந்தால் அந்த தொகுதியெல்லாம் நாங்கள் போட்டிடல அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் சொல்லிட்டு இருக்காரு. பார்க்கலாம். இப்போ ரெண்டு தொகுதிக்கு அவர் கையெழுத்து போட்டாருப்பா, அது வந்து ஒரு பின்னடைவாக திருமாவளவனுக்கு இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் எழுதலாம். ஆனால் அது பின்னடைவு கிடையாது. ஒரு கட்சியோட ஒரு கூட்டணியோட கூட்டணி தர்மத்துக்காக நம்ம இழக்கிறது பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. யதார்த்தமான உண்மையும் இதுதான். ஏன்னா கூட்டணியை பிரிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ முயற்சி பண்ணார், ஆனால் தொல் திருமாவளவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மையே. நன்றி, வணக்கம்.